கூகுள்ல வரும் ப்ரோ. இன்னைக்கு நடந்து
உங்களுக்கு கூகுள்ல வருமா? உங்களுக்கு கூகுள்ல வருமா? நீங்க ஜெயிக்கணும்.
கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் இருக்க கூடாது, அதானே?
ஹோல் டீமே சொல்லுங்க தான் நான் சொல்றேன்.
எல்லா அமௌண்டையும் நிர்வாகமும் dhoni எடுத்துக்கிட்டா யார் அடிப்பா?
ஆளை பத்தி பேச மாட்டோம்.
இவங்க தான் லாலிபாப் லாலிபாப்.
ஓகே ஓகே, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இவங்க தான் lollipop lollipop.
Bro bro bro.
அப்படியே விட்டீங்கன்னா நான் வீட்டுக்கு போவேன், இல்லைன்னா இதுல கீழே குதிச்சு சூசைட் தான் அட்டன் பண்ணணும் நான்.
சரியில்ல, எல்லாம் வயசானவங்க ஆடுறாங்க சிஎஸ்கேல. 10 வருஷமா விளையாடுற அதே பிளேஸ் அப்படியே வச்சு விளையாடிட்டு இருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க?
ஜடேஜா அவுதாயி அந்த இன்னொருத்தவங்க பின்னாடி திட்டுறாங்க.
மனசு கஷ்டமா இருக்கு, அவ்வளவுதான்.
ஆக்சுவலி இந்த டைம் வந்து அவங்க காசு கொடுத்து ஆடின மாதிரி தான் தெரியும். இந்த வருஷம் ஃபுல்லாவே அவங்க சரியாவே ஆடவே.
மேட்ச் எப்படி இருக்குதுன்னா, மேட்சுக்கு டைட்டில் வந்து குட் பேட் அக்லி.
ஜெயிக்கிறப்ப தெரியும், ஜெயிக்கிறப்ப எல்லாத்துக்கும் இருந்துச்சா? தயவு செஞ்சு dhoni யை மட்டும் யாரும் தப்பு சொல்லாதீங்க.
ஒரு வருஷம் ரிட்டையர் ஆ ரிட்டையர் ஆ அடுத்த வருஷம் வரும் அப்படி சொல்லி சொல்லி அடுத்தடுத்த வருஷம் ஏத்திட்டே போவாங்க. கௌதம் கம்பீர் 97 எவனும் பேச மாட்டானே. யுவராஜ் சிங் கேன்சர் வச்சு ஆடினது யாரும் சொல்ல மாட்டாங்க.
நம்ம ஃப்ரெண்டை எடுத்துன்னு வந்தோம், இந்தூர்ல இருந்து.
இந்தூர்ல இருந்து வந்திருக்கா, பட்னால இருந்து வந்திருக்காரு.
இந்த இது பார்க்க வரல, இது பார்க்க வரல. But we will bounce back. Come on Chennai!
அடுத்த சீசன் நம்ம சீசன் தான்.
Yes Mister Sanket.
அடுத்த சாலு கப் நம்ம.
இன்னைக்கு அவங்க நாள் இல்ல, நல்லா விளையாடல. நல்லா விளையாடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு வந்தேன், விளையாடல. மேபி நெக்ஸ்ட் மேட்ச் நல்லா விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
He was disappointing today, but bad luck. He should retire now and he should coach the team now.
ஜாலியா இருக்கீங்க.
ப்ரோ, ஜாலியா இருக்குன்னா ப்ரோ, 5 தடவை கப் அடிக்கிறப்ப எல்லாத்தையும் நல்லா இருந்ததா ப்ரோ? இல்ல, இன்னொன்னு சொல்லி ஆகணும் ப்ரோ. dhoni எதுக்கு சொல்றாங்கன்னு தெரியல. இப்போ ஒரு மூவி இருக்கு, தளபதி மூவி, அஜித் மூவியே இருக்குன்னா அஜித்துக்கும் விஜய்க்கும் தான் கத்துவாங்க மூவி நிறைய. அதே மாதிரி தான் dhoni கத்துறாங்க. இந்த dhoni பிடிக்காதவங்க தான் ப்ரோ இப்படி பேசிட்டு இருக்காங்க ப்ரோ. 5 தடவை ஜெயிக்கிறப்ப மட்டும் எல்லாத்துக்கும் நல்லா இருந்ததா ப்ரோ? அப்ப ஈன்னு சிரிப்பாங்களா? இது எப்படி ப்ரோ? என்ன ப்ரோ, என்ன கதையா இருக்கு? தோக்குறப்ப கூட இருக்கணும் ப்ரோ. அதான் ப்ரோ உண்மையான சிஎஸ்கே ஃபேன். அதனால தான் நான் சிரிச்சுட்டே போறேன் ப்ரோ. நல்ல கேம் எவன் ஆடுறானோ அவன் ஜெயிப்பான் ப்ரோ, அவ்வளவுதான். இதுதான் ப்ரோ எல்லா இடத்துலயும் வந்துட்டு இருக்கு. பரவாயில்ல ப்ரோ, அக்செப்ட் பண்ணும் ப்ரோ, அவ்வளவுதான். வருவாங்க, இன்னும் நம்பிக்கை இருக்கு ப்ரோ, கண்டிப்பா வரும். வரலனாலும் அடுத்த வருஷம் வருவாங்க ப்ரோ. மேட்ச் இருக்கு ப்ரோ. நான் வந்து இந்த மத்த மாதிரி
আমি KKR করব, লড়বো, জিতবো রে, জিতবো, জিতবো রে, আমি KKR.
Bro bro, come here bro. Bro KKR.
மேத்தமேட்டிக்கலா இன்னும் சான்ஸ் இருக்குங்க. நான் ஒரு 18 வருஷமா சிஎஸ்கே ஃபேன். நான் இன்னும் நம்புறேன். மேத்தமேட்டிக்கலா போக முடியாதுங்கிற போது தான் நான் வந்து போக முடியாதுன்னு சொல்லுவேன். இன்னும் நான் நம்புறேன். அதனால என் டீமை நான் 18 வருஷமா நம்பிட்டு இருக்கேன், இன்னும் நம்புவேன்.
நீங்க பாருங்களேன், அது irrelevant. ஏன்னா திடீர்னு கேப்டன், ஏன்னா அவரும் ஃபீல்டில் அந்த கடைசி 5 மேட்ச் ஃபீல்டில் தான் இருந்திருக்காரு. அவரோட இன்புட்ஸ் எல்லாம் இருந்திருக்கும். திடீர்னு இன்னைக்கு ருத்ராஜ் இல்லை dhoni கேப்டன்சினோட தலைக்கீழ டீம் மாறினா முடியாது. ஏன்னா 10 பேர் அதே 10 பேரை வச்சு தான் விளையாடணும். எல்லாருமே professionals, they're going through bad phase. அதனால சரியாகும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
நல்லா பிளேயர்ஸ் எடுக்கணும். நெக்ஸ்ட் டைம் அவங்க எடுத்தாங்க நல்லா பிளேயர்ஸ் எடுக்கணும். இந்த வாட்டி சாட்டிஸ்ஃபைடே கிடையாது. வேஸ்ட் ஆஃப் டிக்கெட்டு, இரிட்டேட்டாக ஆயிடுச்சு எங்களுக்கு. ஒரு 2 ஓவர்ஸோ 3 ஓவர்ஸோ தான் போயிருக்கு. அதுக்கே வந்து 45 கிட்டே எடுத்துட்டாங்க அவங்க. டிசப்பாயின்மெண்ட்டு, எரிச்சலாகிடுச்சு. செலவு பண்ணிட்டு வந்தது எல்லாமே வேஸ்ட் ஆஃப் மணி தான்.
எங்கெங்க விளையாடினாங்க? விளையாடவே இல்லைங்க.
ஸோ dhoniயோட கேப்டன்சி எப்படி இருந்தது?
கேப்டன்சி எப்பயும் போல நல்லா தான் இருந்தது. பட் பிளேயர்ஸ் யாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல.
ஸோ கண்டிப்பாக ஜெயிக்கணும் நம்பிக்கை இருக்கா ஃபைனலில்?
சரி, ஃபைனலா இந்த மேட்ச் ஃபர்ஸ்ட் ஜெயிக்க சொல்லுங்க, வாய்ப்பே இல்லை.
கம்மியான அமௌண்ட் கொடுத்து டீமை செலக்ட் பண்ணா இதுதான் நம்மளுடைய நிலைமை. இது மாறணும்னா ஓனரும் dhoniயும் முடிவெடுக்கணும், நம்ம கிடையாது. கரெக்டுங்களா? இவங்க ஒரு லாஸ்ட் மேட்ச் ஒருத்தர் 100 அடிச்சார்ல நம்ம டீமில், அவருடைய அமௌண்ட் எவ்வளோன்னு கேளுங்க, இங்கே இருக்கிறவங்க அமௌண்ட்டை கேளுங்க. நம்மளுடைய அமௌண்ட்டை பொறுத்து தான் பிளேயர் கிடைப்பாங்க. எல்லா அமௌண்ட்டையும் நிர்வாகமும் dhoni எடுத்துக்கிட்டா யார் அடிப்பா?
காசுக்கேற்ற பணியாரம்,
அவ்வளோதான். ஸோ இனிமேல் நம்ம ஆட்டம் இப்படி தான் இருக்கும். ஸோ அதுக்காக சென்னைங்கிறதுக்கு வருத்தப்படுறோம்.
எங்க விளையாண்டுச்சு? அது டிசப்பாயிண்டிங்கா இருக்கு.
ஸோ சிஎஸ்கே எதை இம்ப்ரூவ் பண்ணணும், எதை இம்ப்ரூவ் பண்ணணும்?
எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணுவாங்க.
ரோப் புடிங்கம்மா, ரோப் புடிங்க.
அண்ட் எல்லாமே ஸ்டோக் வைக்கிறாங்க. அதை கொஞ்சம் மாத்தினா நல்லா கொஞ்சம் அடிச்சிருக்கலாம். ஃபேன்ஸ்க்காக வச்சு ஆடி இருக்கலாம். நிறைய பேர் ஹோப்ஸ் கொடுத்து, நிறைய காசு கொடுத்து, டிக்கெட் கொடுத்து வராங்க. பிளாக்லலாம் வாங்கி வராங்க. ஸோ எல்லாரும் டிசப்பாயிண்டிங்காக தான் போறாங்க. பட் நிறைய ஹோப்ஸ் வச்சு, ப்ராபப்ளி நிறைய பேர் ஹோப்ஸ் வச்சுட்டு வந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். But it's okay.
Okay, கண்டிப்பாக பிளே போகும்.
எனக்கு தெரிஞ்சு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இல்லைன்னு நினைக்கிறேன். பட் ஹோப் ஃபிங்கர்ஸ் கிராஸ். போனால் நல்லா இருக்கும், போனால் சந்தோஷமா இருக்கும்.
பேட்டிங் ரொம்ப புவர் ப்ரோ.
சிஎஸ்கே பேட்டிங் போர்னு சொல்றதை விட கேகேஆர் பவுலிங் நல்லா போடுறாங்க.
என்னதுன்னா நம்ம தப்பு, நல்லா தப்பு பண்ணோம். சிபிஎம் பிளேமிங்க சொல்லணும் இது எல்லாமே. ருத்ராஜ் கொஞ்சம் இன்ஜரி அதாச்சும் பரவாயில்ல, dhoni கேப்டன் தான். ஆனா கொஞ்சம் சோடமிட்டோம் நம்ம. ருத்ராஜ், ராகுல் திரிபாதி, விஜய் சங்கராஜ் ஆடிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் சொதப்பிட்டோம். இல்ல ஒரு பூவாச்சும் காமிச்சேன் நானு. ஜடேஜா அவுதை அந்த இன்னொருத்தவங்க பின்னாடி திட்டுறாங்க, ஏன் இந்த பூ காமிக்கிற பூ காமிக்கிற சொல்றாங்க. பவுலிங்கு ஃபீல்டிங் வரும்போது நான் பார்த்தேன் விஜய் சங்கர் டிராப் கேட்ச். அடுத்து ஸ்லாட் பால் ஸ்லாட்ல தான் போடுறாங்க. நம்ம இந்த மாதிரி அடிச்சுக்கணும், அவ்வளோதான். அவங்க தான் பாத்துக்கணும், நான்லாம் இப்ப சொல்ல மாட்டேன். அடுத்து
என்ன தோத்தாதான் நம்ம டீம் தான், ஜெயிச்சாலும் நம்ம டீம் தான், நம்ம தானே சப்போர்ட் பண்ணணும். வந்து பார்த்துட்டே இருப்போம்.
டீமே மோசமாக தானே இருக்கு. கேப்டன்சி வச்சு எதுவும் பண்ண முடியாது. பேட்ஸ்மேன் இல்லை,
சரியே இல்லைண்ணா. ஏன் தம்பி விளையாடுறாங்கன்னே தெரியல. 3 மேட்ச் இங்கே வந்தோம், 3 மேட்சுமே லாஸ்ட் இங்கே வந்து.
இந்த மேட்ச் எம்எஸ் dhoni கேப்டன்சி நினச்சோம், ஜெயிச்சிருவோம்னு நினச்சோம், அதுவும் ஜெயிக்க முடியல. பவுலர் இருக்காங்க கொஞ்சம், பேட்ஸ்மேன் யாருமே இல்லை. நெக்ஸ்ட் இயர் தான். இந்த வருஷம் ஆர்சிபி விட்டு கொடுத்து
பவர் பிளே ஒழுங்காவே இது பண்ணிக்க தெரியல, யூஸ் பண்ணிக்க தெரியல. மற்ற டீம்லாம் அங்கேயே முடிச்சிடுறாங்க மேட்ச். இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் நல்லா இருக்கும், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
Very bad performance. எல்லாம் dhoni யை நம்பி இருக்கோம், but Dhoni is not performing nowadays. I think he should leave. ரொம்ப ஓல்டு டீமாக இருக்குது, யங்ஸ்டர்ஸ் வரணும் டீமில். எந்த பிளானும் இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஆப்போசிட் டீம் வந்து ஒரு 9 சிக்ஸர் 10 சிக்ஸர் அடிச்சிருக்காங்க. நம்ம டீம்லேருந்து ஒரு six. They have hit more sixes than fours.
நல்லாவே விளையாடல, ரொம்ப கம்மி டோட்டலுக்கு அவுட் ஆயிட்டாங்க. பேட்டிங் ரொம்ப வீக்காக இருக்கு. ஸோ அவங்க ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்க.
மாத்தி மாத்தி பிளேயர்ஸ் ட்ரை பண்ணிட்டே இருக்கணும்.
இல்ல, பிளேயர்ஸ் யங்ஸ்டர்ஸ் எடுத்துட்டு வரணும், நல்ல பேட்டர்ஸ் எடுத்து வரணும்.
பெஞ்சில் உட்காந்துவாங்க. இந்த வாட்டி 2 பேர் மாத்திட்டு அந்த மாதிரினா கொஞ்சம் எப்படி விளையாடுவாங்க நமக்கு தெரியாது. இல்ல அதே பிளேயர்ஸ் உட்காந்து வச்சுட்டு அதே மாதிரி தானே.
பேட்டர்ஸ் வீக்கா இருக்காங்க, புது பேட்டர்ஸ்.
கடைசியில கூட ஜெயிக்கலாமே.
இனிமே வாய்ப்பே கிடையாது சார். எப்படி சார் ஜெயிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பா ஜெயிக்க முடியாது.
இந்த மேட்ச் எப்படி விளையாண்டாங்க?
ரொம்ப போரா தான் இருந்தது. தோனியா வந்தோம், சரி ஓகே dhoni பார்த்தாச்சு, ஓகே.
சொல்லணுமா? நாங்க விளையாடுறத பார்த்தா வெளியே வரோம். நாங்க எதிர்பார்க்கலைங்க. ஒரு நல்ல பால்
cricket.
அதை பாருங்க, அதெல்லாம் வந்து சும்மா. அது dhoni ஓகே, அவர் ஆடுற, அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் ஆடுறாரு, அது தப்புன்னு சொல்ல முடியாது. நம்மளோட மெயின் இது என்னன்னா வந்து அந்த 6 ஓவர், இந்த 6 ஓவர் இன்டென்ஷனை காமிக்க மாட்டாங்க. நீங்கள் தோத்துக்குங்க, தப்பே இல்லை. ரெண்டு டீம் ஆடினாங்கன்னா ஒருத்தர் தோப்பாங்க, ஒரு ஜெயிப்பாங்க, அதில் எந்த விதமான இதுவும் இல்லை. என்ன அந்த ஒரு போராடி தோத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறோம். இந்த மாதிரி ஒன் சைடாக விளையாடி தோக்கிறதுக்கு எதுக்கு நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்து இந்த மேட்ச் இப்படி பார்க்கணுன்ற மாதிரி இருக்கு. நீங்கள் போராடி தோத்துங்க, தப்பு இல்லை. மேட்ச்சில் ரெண்டு செட்டுமே ஈக்குவலாக விளையாடி தோணும். இதே கிரவுண்டில் இதே டீம் தான் ஆடினாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அவங்க எப்படி ஆடுறாங்க, இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் இவங்க எப்படி ஆடிட்டு இருக்காங்க. நம்ம வந்து 6 ஓவருக்கு 31 ரன் தான் என்ன அடிச்சோம், இவங்க 6 ஓவருக்கு 60 வந்துட்டாங்க. என்ன சொல்றது அதுக்கப்புறம்?
எல்லாமே தான் ப்ரோ இம்ப்ரூவ் பண்ணணும். பேட்டிங்கும் இல்லை, ஃபீல்டிங்கும் இல்லை, பவுலிங்ல நூர் அகமது பெஸ்ட் பவுலரை லாஸ்ட்ல கொண்டு வராங்க ப்ரோ. அவர் வந்தா ஃபர்ஸ்ட் பால விக்கெட் எடுக்கிறார், பவர் பிளேல போட வச்சிருக்காங்க.
ஆக்சுவலி இந்த டைம் வந்து அவங்க காசு கொடுத்து ஆடின மாதிரி தான் தெரியும். இந்த வருஷம் ஃபுல்லாவே அவங்க சரியாவே ஆடவே இல்லை. ப்ளஸ் இவங்க வந்து இவ்வளோ கேவலமான யாருமே ஆட மாட்டாங்க. ஸ்பெஷலி சிஎஸ்கே சொல்லவே தேவையில்லை. ஸோ இவங்க பண்றது ஏதோ பார்த்தா பெட் மேட்ச் மாதிரி தானே இருக்கு.
கண்டிப்பா கம்பேக் கொடுக்குமா?
கம்பேக்ன்றது because dhoni இந்த வருஷம் போறாரு. ஸோ மேபி அதனால ட்ரா பேக் பண்ணிட்டு அகைன் நெக்ஸ்ட் இயர் அவங்க அகைன் பவர் ஏற்றலாம், அது வேணா சான்ஸ் இருக்கு.
ஓகே, சிஎஸ்கே எதை மாத்தணும், எதை மாத்தணும்?
மாத்தணும்னு பெருசா ஒன்றும் கிடையாது. ப்ராக்டிஸ், பேசிக் ப்ராக்டிஸ் அது பண்ணாலே போதும், அவங்க தாராளமாக பவர் ஏற்றலாம்.
ரோடு கிராஸ் பண்ண
தட்டி தட்டி விளையாடுறாங்க. மற்ற எல்லா டீமுமே நல்லா விளையாடுது, அவ்வளோதான்.
சிஎஸ்கே எப்படி விளையாடுச்சு இந்த மேட்ச்?
அப்ளிகேஷனே இல்லை, மைண்டு. ஒருத்தர் அவுட் ஆகிட்டா 2 விக்கெட் விழுந்ததுக்கு, 3 விக்கெட் விழுந்திருக்கு. அது மாதிரி ஸ்டெடியாக கொஞ்சம் ஆடி விக்கெட்டை வச்சுட்டு ஆடி இருக்கணும். பட் டக்கு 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 டக்குன்னு விக்கெட் விழுந்துட்டே இருக்குது. இந்த ஒரு அப்ளிகேஷனே இல்லை. ஒரு ஸ்பின் பவுலிங்க்கு கிங்காக இருக்கிற ஸ்டேடியத்தில் போய் 10 விக்கெட்டு ஸ்பின்லேயே போயிடுச்சு. 12 ஓவர் போட்டிருக்காங்க, 3 ஸ்பின்னரு. அதுலேயே ரன் ஸ்கோர் பண்ண முடியல, விக்கெட் விழுந்திருக்குன்னா it's a disgrace to call as சிஎஸ்கேன்னு எனக்கு தோணுது. அவ்வளோதான் சொல்றது. இன்னும் கம்பேக் பண்ணலாம், ஒரு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம்.
ப்ரோ அவ்வளோதான், நம்ம தான் ஓவர் ஹைப் கொடுத்து அவங்கள அந்த கண்டிஷன் மாற்றணும்னு நினைக்கிறேன். நம்ம தான் சேஞ்ச் பண்ணோம். dhoni கேப்டன்சி வந்ததுக்கப்புறம் சேஞ்சஸ் வரும்னு நினச்சோம், இன்னைக்கு வரல, ஃபெயிலியர். ஸோ அடுத்த மேட்ச்லேருந்து பார்க்கலாம்.
நல்லா தான் இருந்தது மேட்ச்.
சூப்பரா இருந்தது மேட்ச். ஏன் போய் சொல்றான்?
இல்ல இல்ல, ஜெயிச்சாலும் தோத்தாலும் மீசைய முறுக்கு, அவ்வளவுதான். thala விளையாடினாப்ல, ஹாப்பி.
தலையா ஆடல, யாரும் ஆடல.
அதெல்லாம் இல்ல, எப்பவுமே ஒரு
ப்ரோ ரெண்டு பேரும் நல்லா போதும் ப்ரோ. அதான் ப்ரோ எதுவும் புரியல ப்ரோ, விடுங்க ப்ரோ. நீங்க
ஜெயிக்கும் போது சென்னைக்கு சப்போர்ட் பண்றோம், இப்போ தோக்கும் போது சென்னைக்கு சப்போர்ட் பண்றோம், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல.
அது ஒரே இன்னொரு கேள்வி தான் ப்ரோ. நீங்க dhoni நல்லா பேசலாம் சொல்றீங்க, ஆனா கெட்டதா பேசக்கூடாது. ஸோ
நல்லா பேசணும்,
கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் இருக்கக்கூடாது. அதானே
ஹோல் டீமே சொல்லுங்க தான் நான் சொல்றேன்.
எல்லாரும் ஹோல் டீமே தான் சொல்லுவாங்க, யாரும் உங்க dhoni சொல்ல மாட்டாங்க. அதான் நான் சொல்றேன், பாயிண்ட் அதானே.
You played a good game.
Thank you. இல்ல அவங்க சொன்னது கரெக்ட் தான். அவங்க வந்து ஒரு அளவுக்கு லாஜிக்கா பேசுறாரு, அதுக்கப்புறம் விட்டு போயிடுறாரு ஒரு டைமுக்கு அப்புறம். இல்ல நான் ஆதர்ஷ் அடி வாங்குறதெல்லாம் வருஷம் வருஷம் பாக்குறதான். ரெண்டு அவங்க போன வருஷம் போட்ட ரீல்ஸ்னாலே இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்ல, பையன் கொஞ்சம் பெட்டர் ஆயிட்டான். இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இவங்கெல்லாம் எல்லாம் சொல்றாங்க dhoni dhoni இது dhoni இதுன்னு. இவர் தான் வந்து இப்போ லிஸ்ட் பண்ணாரு ஒன்று ஒன்றா, இந்த வேர்ல்ட் கப், இந்த இது சாம்பியன்ஸ் ட்ரோஃபி, எது என்ன எது சொன்ன இந்தியன் டீம்னு சொன்னாரா, dhoniன்னு சொன்னாரு. அவரே சொல்லிட்டு திருப்பி வந்து மச்சான் நான் dhoni சொல்லன்றாரு. மாத்தி மாத்தி பேசுறதுக்கு எதுக்கு அது? அவர் இப்போ ஒரு ஒரு இடத்துல போயிட்டு இப்படி பேசிட்டு போவார், வைரல் ஆயிடுவாரு, ஃபாலோவர்ஸ் கிடைச்சிரும். அது பண்றதான் பண்றாங்க, சீரியஸாவே சொல்றேன். ஆனா உண்மையாவே லாஜிக்கலா அவர் பேசவே இல்லை. வந்துட்டு எல்லாம் அதே தான் பேசிட்டு போறாரு. ஆனா கேட்டா நான் அது பேசவே இல்லையே அப்படின்றாரு. இப்போ dhoni 2011 வேர்ல்ட் கப் அவர் தான் சொன்னார், நாங்க தான் ஜெயிச்சு கொடுத்தோம்னாரு. கௌதம் கம்பீர் 97 எவனும் பேச மாட்டானே. யுவராஜ் சிங் கேன்சர் வச்சு ஆடினது யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா ஏன் dhoni 91 அடிச்சிருக்காங்க? நான் dhoni நல்ல பிளேயர் இல்லைன்னு சொல்லவே இல்லை, யாருமே அது சொல்ல. கிரெடிட் எங்க இருக்கணும் அங்க இருக்கணும். பட் 43 வயசு எதுக்கு ஆடணும்னு கேட்கறேன். ஃபேன்ஸுக்காக ஆடணும்னு சொன்னா சத்தியமா போய் சொல்றீங்க. யாரெல்லாம் அது சொல்றாங்க போய் சொல்றாங்க. அவர் வந்து 43 அவருக்காக ரூலே மாத்திட்டாங்க. 5 வருஷம் ஆடலன்னா அவங்க வந்து அன்கேப் பிளேயரா மாறிடுவாங்க. இந்த மாதிரிலாம் எங்க பாத்துருக்கீங்க நீங்களே சொல்லுங்க.
dhoni ஃபிட்னஸ் இல்ல நீங்க நினைக்கிறீங்களா?
ஃபிட்னஸ் இல்லன்னு இல்ல, அவங்க எதுக்கு ஆடணும்னு கேக்குறேன். What is like 7 down வந்து ஆடுறதுக்கு வேற யாரும் மேல ஆடலாமே.
ஃபேன்ஸுக்காக ஆடல அப்படின்னா அவர் எதுக்காக ஆடுறா நீங்க நினைக்கிறீங்க?
அது சொன்னா இங்க சொன்னா பிரச்சனை ஆயிரும்.
சொல்லலாம்.
எல்லாருக்கும் தெரியும் எதுக்காக ஆடுறது. ஒரு ஒரு மேட்சுக்குலாம் எவ்வளவு ஆடு பாக்குறீங்க, அதுல எவ்வளவு ஆடுல dhoni வரும் நீங்களே சொல்லுங்க.
Business.
Yeah, very good.
It's very smart on his part. அவர் ஸ்மார்ட்டாக தான் பண்றாரு. அவர் அவரோட கரியர் பார்த்துக்கிறாரு. ஃபேன்ஸ்க்காக ஆடணும் சரி, ஒரு maybe a part of him will like fans, but மீதி பார்ட் is earning money. ஆனஸ்டாக பேசுறேன்னா பாதி பேர் இப்போ நான் cricket ஆடுவேன், நான் ப்ரொஃபஷனலாக cricket ஆடுவேன். நான் இப்போ ஆடணும்னா எனக்கு இந்தியன் டீம் ஆடணும்னு ஆசை இல்லை, ipl ஆடணும். அங்கே தான் மணி இருக்கு, அங்கே தான் மணி இருக்கு, அங்கே தான் எல்லாமே இருக்கு, அங்கே தான் பிராண்டே இருக்கு. அவர் தான் பிராண்டே. அவர் பிராண்ட் இல்லைன்னா டீமே இல்லை. சீரியஸாக சொல்றேன். உங்களுக்கு என்டார்ஸ்மெண்ட் எதுவும் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது, டிக்கெட்ஸே சேல் ஆகுது. எல்லாம் பாதி சேப்பா காலியாக இருக்கும். இன்னைக்கு ஹாஃப் டைம்க்கு அப்புறம் எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் இருக்கும். dhoni அவுட் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்கும். எவனுமே வர மாட்டா, டிக்கெட் எம்ஆர்பியில் விற்பாங்க எல்லாருமே. அதான் ஃபேக்ட். அவர் ஒரு ஒரு வருஷம் இப்படி இப்படி சொல்லுவாரு, ஒரு ஒரு வருஷம் ரிட்டையர் ஆ ரிட்டையர் ஆ அடுத்த வருஷம் வரு அப்படி சொல்லி சொல்லி அடுத்தடுத்த வருஷம் ஏற்றிட்டே போவாங்க, தோக்க தோக்க இறக்கிட்டே போவாங்க. இந்த மேட்ச் அவர் கேப்டன்சி இல்லைன்னா காசு எல்லாம் ஃப்ரீ தான் வந்துருக்கும் டிக்கெட்டு.
இப்போ KKR கூட மேட்ச்ல பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் 10 ஓவர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா 8th ஓவர்லேருந்து 18th over வரைக்கும் ஒரு பவுண்டரி கூட அடிக்கல. ஆக்சுவலாக அந்த பிட்வீன் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 7 விக்கெட்ஸ் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தர் ஒரு ஸ்ட்ரைக்கர் ஒருத்தர் ரொட்டேட் பண்ணாங்கன்னா ஒருத்தராவது வந்து ஹிட் பண்ணணும். பட் இந்த மேட்ச்சில் வந்து யாருமே அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணலை.
நிறைய யங்ஸ்டர்ஸ் எடுத்திருக்கலாம், யங்ஸ்டர்ஸ் எடுக்கல. எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள்னு சொல்லி ஏஜ் பீப்புள் எடுத்திருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்.
ஸோ கம்பேக் கொடுக்குமா சிஎஸ்கே?
கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இது நம்ம ஆல்ரெடி 2020ல் பார்த்துருக்கோம். இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ தலையை நம்புவோம், சம்திங் மிராக்கிள் will happen. யங்ஸ்டர்ஸ்க்கு இனிமேல் சான்ஸ் கொடுக்கணும். இன்னும் நிறைய யங்ஸ்டர்ஸ் பெஞ்சில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தா சம்திங் can happen.
Okay, dhoni யோட கேப்டன்சி இந்த மேட்ச்ல எப்படி இருந்தது?
Dhoni still he is trying. அவருக்கு சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அவர் ட்ரை பண்ணுறாரு. Score was very less to defend. இதை ஒன்றுமே பண்ண முடியாது, எந்த கேப்டனாலும் எதுவும் டிஃபெண்ட் பண்ண முடியாது. But is trying his level best.
Dhoni எப்படி விளையாண்டு?
dhoni விளையாடல ப்ரோ, அவரும் பாவம் ப்ரோ. எல்லா ப்ரெஷரும் அவர்கிட்ட கொடுத்தா என்ன பண்ணுவாரு? முன்னாடி இருக்கிறவன் எதுவும் எவனுமே ஆடலன்னா கடைசியில இருக்கிறவன் ஆட விட்டா மட்டும் ப்ரெஷர் எல்லாமே தான், ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா இந்த வாட்டி கப் அடிக்குமா?
படிப்போம், 5 டைம்ஸ் அடிச்சிருக்கோம், அது ஓகே தான். கொஞ்சம் டீசெண்டாக ஆடி முடிச்சா பெட்டரா இருக்கும் எங்களுக்கு. ஆப்போசிட் டீம் அடிக்கிறதெல்லாம் 6 போடும்போது நம்ம ஆளுங்க அடிக்கிறது பவுண்டரி கூட தாண்ட மாட்டேன். ஏன்டா
பிராக்டிஸ் மேட்ச் மாதிரி விளையாடிட்டு இருக்கானுங்க மெயின் மேட்ச்ல.
என்னைக்குமே சிஎஸ்கே சிஎஸ்கே தான், அதை நாங்க நம்பிட்டே இருக்கோம்.
கம்பேக் கொடுப்போம், கண்டிப்பா வருவோம் ப்ரோ, கண்டிப்பா வருவோம் ப்ரோ, கண்டிப்பா கம்பேக் கொடுத்து வருவோம்.
இதான் நான் போன ஃபர்ஸ்ட் iplmatch. எல்லா நான் ஜெயிச்சிருவேன்னு தான் நினச்சாங்க, ஆனால் தோத்துட்டாங்க. பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஜெயிச்சிருவாங்கன்னு நான் நினச்சேன். நம்பிக்கையாக இருக்கேன். Thank you.
Don't mistake me. Don't mistake me. Okay. Okay. Don't mistake me. More than RCB. RCB fans want to win. They want to win cup. Okay, for RCB.
Yes.
Okay.
Yes.
After RCB fans, the only team who are thinking that RCB should win cup is CSK. நீங்க ஜெயிக்கணும். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். பெங்களூர்ல இருந்து இங்க இருந்து இங்க பெங்களூர்ல இருந்து இங்க வந்து மேட்ச் பாக்குறாங்க ப்ரோ. ஒரே நிமிஷம். பெங்களூர்ல இருந்து அங்க இருந்து இங்க வந்து மேட்ச் பாக்குறீங்க.
ஓகே.
யாரையாச்சும் நாங்க ஏதாச்சும் ஒண்ணு அடிக்கிறதோ இல்ல இது பண்றதோ பண்றோம்.
யார் அடிச்சிருக்காங்க?
ப்ரோ, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
யார் அடிச்சிருக்காங்க?
ப்ரோ, ஒரே ஒரே ட்ரூ cricket ப்ரோ, உண்மையா cricket, உண்மையான cricket ஃபேன் வந்து எந்த டீம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், உண்மையான cricket ஃபேன் வந்து எந்த டீமையும் கேவலப்படுத்தியோ எந்த பிளேயர் கேவலப்படுத்தியோ பேச மாட்டான்.
யார் அடிச்சிருக்காங்க ப்ரோ? உண்மையான cricket அதுக்கு தான் மேட்ச் பார்க்க வந்தா கம்பேக் கொடுப்பாங்கன்ட்டு. ப்ரோ, இவங்க தான் லாலிபாப் லாலிபாப் பண்ணி யாரு ப்ரோ கேவலப்பட்டு?
ஓகே ஓகே ப்ரோ, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இவங்க தான் lollipop lollipop சொல்றாங்க.
Bro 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 bro, ஒரே வார்த்தை தான், ஒரே வார்த்தை தான் ப்ரோ.
நாங்க கேவலப்பட்டோமா ப்ரோ? ப்ரோ
cricket டுக்கு ஸ்பெல்லிங் தெரிஞ்சவன், cricket தெரிஞ்சவன் எந்த பிளேயரும் அசிங்கப்படுத்த மாட்டான், சரியா ப்ரோ? இன்னொன்னு இது இவங்களை விட்டுருங்க, இன்னொன்னு விட்டுருங்க, இன்னொன்னு விட்டுருங்க.
நீங்க எதுக்கு ப்ரோ லாலிபாப் லாலிபாப்னு சொல்றீங்க?
எல்லாம் சொல்றாங்க ப்ரோ. ஒரு நிமிஷம் இருங்க ப்ரோ.
ஆர்சிபி ஃபேன்ஸ் எதுக்கு லாலிபாப் லாலிபாப் சொல்றீங்க?
ப்ரோ, 2020 2018ல இருந்து இப்போ வரைக்கும் 180 டார்கெட் சேஸ் பண்ணது இல்ல, ஓகேவா? 2018ல இருந்து இப்போ வரைக்கும் 120 டார்கெட் சேஸ் பண்ணல. நடுவுல ரெண்டு கப்பு, ஓகேவா? நடுவுல ரெண்டு கப்பு, சரியா? 18, 23, 21, 18, 21, 23, மூணு கப்பு ப்ரோ.
அண்ணா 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 ப்ரோ ப்ரோ, இருக்கு ப்ரோ, இருக்கு ப்ரோ.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். மூணு கப்பு, ஓகேவா?
இதெல்லாம் கூகுள்ல வரும் ப்ரோ. இன்னைக்கு நடந்து பத்தி பேசுங்க ப்ரோ.
உங்களுக்கு கூகுள் வருமா? உங்களுக்கு கூகுள் வருமா?
இதெல்லாம் எனக்கு தெரியும் ப்ரோ. இதெல்லாம் நீங்க சொல்றதுக்கு தேவையில்ல, எனக்கு தெரியும்.
Bro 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 bro, நான் அவங்கள பத்தி எதுவும் பேச, ப்ரோ, நான் உங்களை பத்தி எதுவும் பேச வரல ப்ரோ. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் எல்லாத்துக்குமே ப்ரோ, தயவு செஞ்சு dhoniயை மட்டும் யாரும் தப்பு சொல்லாதீங்க ப்ளீஸ் ப்ரோ.
dhoni யார் தப்பு சொன்னாங்க ப்ரோ?
ப்ரோ ப்ரோ, உங்களை யாரும் எதுவும் சொல்ல ப்ரோ. ஒரு நிமிஷம் இருங்க bro.
Okay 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 okay, hold on hold on.
dhoniயை பத்தி தயவு செஞ்சு யாரும் தப்பு சொல்லாதீங்க. cricket தெரியாத சின்ன குஞ்சன்லாம் வந்து பேசிட்டு போறான். ஆ? ஆ? ஏன் ப்ரோ, ஒரே நிமிஷம். 2007ல T20 world cup, 2010ல final cup, IPL cup, 2011ல IPL cup, 2011ல 50 over world cup, 2013 champions trophy, 2014ல 2020 world cup final, T20 final, 2014 T20 final, 2015 semi final, 2019ல semi final, 2018ல cup comeback கொடுத்து 2 வருஷம் இல்லாத டீம் வந்து மறுபடியும் உள்ள வந்து கப்பு கொடுத்தாங்க.
இந்த வருஷம் மேட்ச்
ப்ரோ, ஒரே ப்ரோ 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 ஒரு ப்ரோ ப்ரோ, ஜெயிக்கிறப்ப மட்டும் எல்லாத்துக்கும் இருந்துச்சா? ஜெயிக்கிறப்ப தனி, ஜெயிக்கிறப்ப எல்லாத்துக்கும் இருந்துச்சா ப்ரோ? நான் தோக்குறப்ப ஜெயிக்கிறப்ப மட்டும் கூட இருக்க ஃபேன்ஸ் இல்ல ப்ரோ, தோக்குறப்பயும் கூட இருக்க ஃபேன்ஸ். அதுதான் ப்ரோ, அதுதான் ப்ரோ லாயல் ஃபேன்ஸ். தயவு செஞ்சு ப்ரோ ப்ரோ ப்ரோ, ஒரே நிமிஷம் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. தயவு செஞ்சு யாருமே ரெக்வஸ்ட் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, தயவு செஞ்சு dhoniயை மட்டும் யாரும் தப்பு சொல்லாதீங்க ப்ரோ. சீரியஸா ப்ரோ, 43 வயசு ஆச்சு ப்ரோ.
dhoni யாரும் தப்பு சொல்ல ப்ரோ.
இந்த ipl அதிக சிக்ஸ் அடிச்சது dhoni தான் ப்ரோ, சரியா?
தப்பு சொல்ல முடியாது ப்ரோ. ப்ரோ, தப்பு சொல்ல முடியாது ப்ரோ.
தயவு செஞ்சு ப்ரோ, தயவு செஞ்சு dhoniயை மட்டும் யாரும் தப்பு சொல்ல வேண்டாம் ப்ரோ.
cricket தெரியாது dhoni தப்பு சொல்றாங்க, வேற யாரும் தப்பு சொல்லல.
ப்ரோ, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஒரு படத்துக்கு போறீங்க, thala படத்துக்கு போறீங்க, தலைக்கு தானே கத்துவாங்க. ஏன்னா thala அதுல வந்து மாசு. அதே மாதிரிதான் இங்க dhoni, CSKல dhoni மாசு, ஓகேவா?
ப்ரோ, ஸ்டீஃபன் பிளமிங் வந்து இங்க தவிர வேற எங்கேயுமே கப் அடிச்சது கிடையாது. வேற எந்த டோர்னமெண்ட் கப் அடிச்சது கிடையாது. இந்த 5 கப் அடிக்கிறதுக்கு ஸ்டீஃபன் பிளமிங்கை விட அதிகமான காரணம் வந்து dhoni தான். dhoni கத்துறது, dhoni க்கு இது பண்றது தப்பே கிடையாது. ஒர்த் இருக்கு, அவன்கிட்ட சரக்கு இருக்கு, இத்தனை ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா அது காரணம் இருக்கு. இப்ப திரும்பி பாரு ப்ரோ, எத்தனை dhoni டிஷர்ட் இருக்குன்னு இருக்கா எங்கேயாச்சும்?
இன்னும் 10 மேட்ச் தோத்தாலும் இதே கூட்டம் இதே மாதிரியே இருக்கும் ப்ரோ.
என்ன ப்ரோ?
மேட்ச் ஒரு ரன்
ப்ரோ, நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து மேட்ச் பாத்துருக்கீங்களா இல்லையா? 2010ல இருந்து
dhoniயோட கேப்டன்சினா அவங்க முதல்ல ஸ்கோர் அடிக்கலையே, ஸ்கோர் அடிச்சிருந்தா முதல்ல கேப்டன்சி பண்ணிருப்பாங்க.
நல்லாவே விளையாடல. சிஎஸ்கே வந்து பேட்டிங்னால தான் தோத்துச்சு.
புது பையனை வாய்ப்பு கொடுக்கணும் ப்ரோ, அது கொடுத்தா வாய்ப்பு இருக்கு ப்ரோ ஜெயிக்க.
ஆடவே இல்லை ப்ரோ, அப்புறம் எப்படி சொல்றது? ரொம்ப டிசப்பாயின்ட் ப்ரோ. சச்சின் dhoniக்காக தான் வந்ததே ப்ரோ. dhoni கேப்டன் பண்றாரு, ரிட்டர்ன் டு கேப்டன் பண்றாரு, கம்பல்சரி ஜெயிக்க வைப்பாரு, வின்னிங் ஸ்டார்ட் ஆகும்னு நினைச்சேன். ஆனா ரொம்ப டிசப்பாயின்ட் ப்ரோ. இன்டென்ட் இல்லை ப்ரோ. மெயினா பவர் பிளேல தான் அடிக்கணும். பவர் பிளேல 30 ரன் அடிச்சா எங்க ப்ரோ ஜெயிக்க முடியும்? 100 டீம் ஸ்கோர் இதான் lowest season total. Continuous 5 matches தோத்தது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இப்படி இருந்தா எங்கேருந்து ஜெயிக்க முடியும் சார்?
சிஎஸ்கே நல்லா தான் விளையாடுச்சு ப்ரோ.
ஏன் ப்ரோ தொடர்ந்து தோத்துட்டே இருக்காங்களே ப்ரோ 4 மேட்ச்?
எல்லாம் நல்லதுக்கு தான். இந்த பிளேயர்ஸ்லாம் இந்த வருஷம் விட்டுணும், அடுத்த வருஷம் புது பிளேயர் எடுக்கணும்னு சொல்லிட்டா தோத்துனுக்குறாங்க.
சிஎஸ்கே எப்படி ப்ரோ விளையாடுச்சு?
நான் சொல்லணுமான்னு ரொம்ப சுமார், ரொம்ப ரொம்ப சுமார். கமெண்டேட்டர்ஸ் வந்து 180 பிச்சுன்னு சொன்னாங்க, நம்ம 120 கூட அடிக்கல. I think டீம்ல நிறைய வீக் லிங்க், டீமே வீக் லிங்காக தான் இருக்கு. ஸோ நிறைய மாற்றணும்.
கொஞ்சம் கொஞ்சம்
சாப்பாடாச்சும் நல்லா இருக்கும்னு பார்த்தா சாப்பாடு நல்லா இல்லை. பீட்சா சொல்லி ஏதோ பிரெட்டை தந்தாங்க, நல்லாவே இல்லை bro.
Bro match bro?
Match bro, அதான் 10 ஓவர்லேயே முடிச்சிட்டாங்களே ப்ரோ. அப்புறம் என்ன ப்ரோ மேட்ச்?
கண்டிப்பா கம்பேக் கொடுக்குமா சிஎஸ்கே?
கம்பேக் தெரியல ப்ரோ. 2 வருஷம் ஆச்சு கம்பேக் கொடுத்து, இந்த வருஷம் தெரியல ப்ரோ.
thala thala வந்துருவாரு, மீண்டும் வருவாரு, ரொட்டேஷன்ல வருவாரு போயிட்டு அப்படியே.
நீங்க என்ன 4 மேட்ச் தோக்குறாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது வின் பண்ணி வின் பண்ணி அவங்களுக்கே போர் அடிச்சு போய் கொஞ்சம் பேக் போயிட்டு மறுபடியும் ஃப்ரண்ட் வருவாங்க.
நல்லா தான் விளையாண்டுச்சு. கொஞ்சம் பவர் பிளேல நல்லா விளாண்டோம். அது கம்மியாக விளையாட்டாங்க பவர் பிளேல. பரவாயில்ல, இந்த வாட்டி இல்லைனாலும் அடுத்த வாட்டி நம்ம கம்பேக் கொடுப்போம்.
கொஞ்சம் சுமாராக தான் விளையாண்டாங்க. பட் ஃபீல்டிங் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தனால ஒன்றும் பண்ண முடியல. Better luck next time. Hope இருக்கு, கண்டிப்பாக அடுத்த வாட்டி வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு.
dhoniயோட கேப்டன்சி எப்படி?
அவரோட கேப்டன்சி யூஸ்வலாக இருக்கிற மாதிரி இல்லை இந்த வாட்டி.
மேட்ச் ஜெயிப்பாங்கன்னு நம்பி வந்தோம். கடைசி
சரி, பஞ்சாபோட 200லாம் அடிச்சாங்களே, இதுலயும் ஏதோ 200ஆச்சும் தொடுவாங்கன்னு பார்த்தோம். பார்த்தா 100 110 கூட தாண்டலண்ணா. என்ன பண்றது, வந்தோம் போயிடுச்சு, அவ்வளோதான். Better luck next time, next season தான் எனக்கு தெரிஞ்சு. இதோட கப்பெல்லாம் வாய்ப்பே இல்லை இந்த வருஷம், அது மட்டும் தெரியும். ஆனால்
ஜெயிச்சிருவாங்கன்னு நம்புறோம்.
ஒன்றும் சொல்கிறது இல்லை ப்ரோ, பரவாயில்ல. தோத்தாலும் ஸ்டில் சிஎஸ்கே தான்.
நாங்களே மன உடைச்சல வெளியே வந்துட்டோம்.
ப்ரோ டீம் எழுதிட்டு கிளம்பிடுக்கான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. நம்ம இப்பயே நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போயிடுக்கான்.
ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஆக்சுவலாக கொஞ்சம் சூப்பராக இருக்கும்னு நினச்சி எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம், பட் மோசமாக இருக்குது. No comments.
டாப்பாட்டம் நல்லா தோத்துது சிஎஸ்கே, ஆனால் மொத்த டீமும் சரியில்லை.
இந்த பிளேயரும் சரியில்லை, எல்லாம் வயசானவங்க ஆடுறாங்க சிஎஸ்கேல. சின்ன பசங்க சான்ஸ் கொடுக்க சொல்லுங்க, புரியுதுங்களா? சின்ன பசங்க சான்ஸ் கொடுத்தா அவங்களும் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் 10 வருஷமா விளையாடுற அதே பிளேயர்ஸ் அப்படியே வச்சு விளையாடிட்டு இருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க? யாருக்கும் போலிங் ஸ்பேஸ் இல்ல, போலிங் யாருமே ஆளு கிடையாது.
எவ்வளவு இருக்கணும் ஸ்கோர்? 80 70 அடிக்கிறாங்க.
எல்லாம் டிஃபென்ஸ் ஆடுறாங்க. விஜய் இதுல விஜய் சங்கருக்கு ரெண்டு லைஃப், ரெண்டு லைஃப் அவ்வளோ ரன் அடிச்சிருக்காரு.
எல்லாரும்
டிசப்பாயிண்டட் தான் bro, but any day CSK.
Match எப்படி இருக்குதுன்னா, மேட்சுக்கு டைட்டில் வந்து குட் பேட் அக்லி. அந்த படம் டைட்டில் சிஎஸ்கேக்கு வச்சிருங்க, விசில் போடும் கிடையாது. சிஎஸ்கே குட் பேட் அக்லி மூணுமே சேர்ந்தாதான் சிஎஸ்கே. Thala always Thala. Okay.
முச்சம்சம் அம்சம் முச்சம்சம் கண்டிப்பா கம்பேக் கொடுக்கும், மீண்டும் மீண்டும் வருவோம்.
ஸோ எதனால தோத்துச்சுன்னு நினைக்கிறீங்க சிஎஸ்கே?
சிஎஸ்கே நல்லா போலிங் இல்லை, பேட்ஸ்மேனும் நல்லா இல்லை.
ஸோ சிஎஸ்கே எதை மாற்றணும்னா எதை மாற்றணும்னு நினைக்கிறீங்க?
நிறைய மாற்ற வேண்டியது இருக்கு. கேப்டன் விஷயம் எல்லாமே மாற்ற வேண்டியது இருக்கு.
கலாய்க்கிறீங்க, பாதி மேட்ச் பார்க்க முடியல. என்னத்த சொல்றது? தோனியை மட்டும் தப்பு சொன்னா என்னத்த பண்றது? எல்லாருமே ஆடணும், விடுங்க bro.
Play this match as a backbencher team, as a backbencher, as a support of Dhoni. Ruturaj went to bend knee fracture na. That is the only key factor that Thala came for. And maybe in the next match, line will come back again. We hope.
மனம் நொந்து போயிட்டு இருக்கோம், சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல.
கடைசியில் கூட ஜெயிக்கல ப்ரோ.
இதுக்கு மேலயா? ஸ்கோர் பாத்தீங்களா இல்லையா? 4 ஓவர் 46. தயவு செஞ்சு மனசு நொந்து போயிட்டு இருக்கோம். ஆனா கூட சிஎஸ்கே ஃபேன் தான் நான். மற்ற போலியான ஃபேன்ஸ் மாதிரி சிஎஸ்கே விட்டுலாம் போல. மனசு கஷ்டமா இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா பிளே ஆஃப்.
பிளே ஆஃபா ப்ரோ? நம்ம காமெடி பண்ணாதீங்க ப்ரோ. இந்த டீமை வச்சு ஒரு 2-3 மேட்ச் ஜெயிச்சா பெரிய விஷயம். பவர் ஹிட்டிங்கே இல்லை ப்ரோ.
தோனியோட கேப்டன்சி எப்படி ப்ரோ வந்து?
நான் என்ன சொல்றேன், ஒரு ஃபேமஸான பழமொழி இருக்கு, சட்டியில இருந்தா அகப்பையில வரும்னுவாங்க. சட்டிலேயே இல்லையே, அப்புறம் எங்க இந்த அகப்பையில வருது? அதெல்லாம் விட்டுருங்க.
இது தமிழ்
டைம் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஏன் ப்ரோ கடைசியில் கூட ஜெயிக்கல ப்ரோ?
வாய்ப்பே இல்லை ப்ரோ. அவன் அடிக்கிறான் 6 4 அடிக்கிறான். என்ன ப்ரோ, மனசே கஷ்டமாயிடுச்சு. டைம் தான் வேஸ்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு.
அந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு 10 ஓவர்ஸ்க்குள்ளே 100க்கு மேலே அடிக்கணும் ப்ரோ. 100க்கு மேலே அடித்தாங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி வர பிளேயர்ஸ் நல்லா விளையாடுவாங்க. ஓப்பனர்ஸே இங்கே சரியில்லை, கேச்சஸ் நிறைய ட்ராப் பண்ணுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். கேச்சஸ் ஏன் ட்ராப் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதுக்கேற்ற மாதிரி ஹோம் கிரவுண்டில் பிச்சு மாற்றிருக்காங்க. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஹோம் கிரவுண்டில் பிச்சு கிடையாது. அது பிசிசிஐ மாற்றிருக்காங்க. அது ஏன் பண்ணாங்கன்னு தெரியல.
இது ரொம்ப தப்பு, இது மாதிரி பண்ணி.
இது ipl செலக்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுலேயே கொஞ்சம் கரெக்டாக செலக்ட் பண்ணலையோன்னு இருக்குது பிளேயர்ஸ்லாம். Too much all-rounders எடுத்திருக்காங்க, பட் யாருமே பர்ஃபார்ம் பண்ணல.
அப்பா சொன்ன மாதிரி டீமும் சரியாக எடுக்கல, பேட்டிங் சரியாகவே இல்லை, அங்கே சுத்தமாக இல்லை. ஒரு கேப் dhoni நல்லா பண்ணுறாரு, மற்றபடி இங்கே எதுவும் நல்லா இல்லை இந்த வருஷம்.
One of the most disheartening performance. It's highly disappointed. Highly disappointed. Nobody has got an intent to play, and I am sure that they are going to lose in a heavy margin.
I think ஆக்ஷன்லேயே தோத்துட்டோம்னு நினைக்கிறேன். But it's okay. ஒரு bad season. Hopefully next season will come back. It's a very disappointing season. That's okay.
ஒன்றும் சொல்கிறது இல்லை, நோ கமெண்ட், சிம்பிளி வேஸ்ட். அப்படியே விட்டீங்கன்னா நான் வீட்டுக்கு போவேன், இல்லைன்னா இதில் கீழே குதிச்சு சூசைட் தான் அட்டன் பண்ணணும் நான்.
ப்ரோ, ஆர்சிபி ஃபேன் பார்த்து தெரிஞ்சு ஆர்சிபி கிட்ட எப்படி கலை வாங்குறதா தெரியல ப்ரோ. சிஎஸ்கே நல்லா இருந்த டீம் யார் கண்ணு பட தெரியல, எப்படி ஆடிட்டு இருக்கானுங்க. ஆனால் நல்ல டீம் தான், பட் ஆனால் சரியா ஒரு இது பண்ணல. ஆனால் ரிட்டன்ஷனில் ஒழுங்கா எடுக்கல. அடுத்த வருஷம்னாச்சு நல்லா பிளேயர்ஸை கொஞ்சம் நல்லா ஹிட்டர் எடுக்கணும், பவர் ஹிட்டர்ஸாக எடுத்தால் நல்லா இருக்கும்.
எத்தனை வாட்டி நம்ம தோத்தாலும் சிஎஸ்கே ஃபேன்டான்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு போனாங்க. பரவாயில்ல, இந்த வாட்டி தோத்தானே நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக கப் அடிப்போம் அப்படின்ற ஒரு ஹோப்போட எல்லாம் போயிருக்காங்க. ஸோ அதே ஹோப்போட நம்மளும் போவோம். ஸோ அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vasanth. Take care, tata, bye, see you.